நான் ஈவினிங் ஆனால் அப்படி தனிமையை விரும்புன்னு சொன்னேன் இல்லையா?
ம். ஆமா.
எங்கள் ஊர் அப்போ ரொம்ப சின்ன ஊர், இப்போ மாதிரி இல்லை.
ம்.
சுற்றி காடுகள், காடுகள்னால் பெரிய அந்த ஊட்டி காடுமா நினைக்காதீங்க, எல்லாம் முள் புதர்கள், இந்த மு இந்த ஒரு இந்த அளவுக்கு முட்டி அளவுக்கு வளர்ந்துருக்கக்கூடிய செடிகள் கொடிகள்லாம் இருக்கும்.
ஓஹோ! அச்சா. ம்.
சுற்றி த ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் அப்படியே நடந்து நான் பாட்டு போயிட்டு இருப்பேன். ஜிலு ஜில்லுன்னு காற்றடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் சுற்றி உள்ள தியேட்டர்களில் இருந்தோம். அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து படம் ஆரம்பிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ரெக்கார்டு போடுவாங்க.
அண்ணே. ஆமாமா. நல்லா
ரெக்கார்டு போடுவாங்க. ஆமாம், புது படங்கள்லாம் வருதுன்னா வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வண்டி கட்டி அதில் மைக்கெல்லாம் வச்சுட்டு அந்த சாங்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டே அந்த பிட் நோட்டீஸ் கொடுத்துட்டே போவாங்க.
அந்த சாங்ஸு. ம். ஆமா. மாட்டு வண்டி.
அப்போ தான் அப்போ தான் சினிமாக்காக தான் விளம்பரம்லாம்.
மாட்டு வண்டி.
ஆமாம், கல்யாண வீடுகளில் போடுவாங்க, ரெக்கார்டுகள்லாம் போடுவாங்க.
ம். ஆ.
இதில் நான் அந்த பாடல்களை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு கேட்டு எனக்கு அந்த பாடல்களை கேட்குறதுல ஒரு பெரிய ஆர்வம் வந்துருச்சு.
இன்ட்ரெஸ்ட்டு.
இதுக்காக தேடி தேடி தியேட்டர் வாசலில் அரை மணி நேரம் போய் நிற்பேன். அந்த எப்போடா ரெக்கார்டு போடுறாங்களோ.
அந்த பாடல்களுக்காக.
ஆமாம்.